அப்சாரா ஹலோ சொல்கிறாங்க. சொல்லுங்கள் பிரதர், சொல்லுங்கள். நேசமணி அப்பா, ஜெயா உங்கள் அண்ணன் அவனை நான் வாட்ச் பண்ணுறேன்னு நினைக்கிறான், அவன் பைத்தியம் அப்படின்றாங்க அப்பா. ஓகே அனு சிஸ்டர், நீங்களும் அம்மா அவங்களும் குயினு. நிசா ஃபீல் பண்ணுறாங்க. நிசா ஃபீல் பண்ணாதீங்கம்மா, ஒன்றும் ஆகாது, சரியாயிரும். ஓகேவா? அம்பத்தூரா? ஓகே ஓகேம்மா, ஓகே. ஐயோ அப்படின்றாங்க. ஓகேன்றாங்க. சரியாயிரும் நிசா குயின், சரியாயிரும். நீங்கள் கஷ்டப்படாதீங்க, ஓகேவா? சிறகுகள் ஏற்காடு மலர் கண்காட்சி நடைபெறும் அப்படின்றாங்க. மீனவன் பிரதர் என் நிசா அப்படின்றாங்க. அவங்க கூட யார் இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க நிசா. நான் 4 டேஸாக நான் சாப்பிடல அப்படின்றாங்க. அப்சரா எஸ்டர்டே ரெயின் தான், சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் பிரதர், நேற்றெல்லாம் மழை பெஞ்சிச்சு, இன்னைக்கு மழை தூரிட்டு தான் இருக்குது. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஐயோ சாப்பிடாம இருந்தீங்கன்னா அனு அக்கா அப்படின்றாங்க குயின்னு. நீங்கள் போலீஸ் கேஸ் கொடுங்க அப்படின்றாங்க. நிசா எங்க ஏன்க்கா சாப்பிடுங்க அப்படின்றாங்க நிசா. நைட்டு ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க அம்மு அனு. ஏதாவது புரிகிற மாதிரி சொல்லுங்க நிசா அப்படின்றாங்க. குயின் சொல்கிறாங்க எப்போ ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படின்றாங்க. சத்யா சிஸ்டர் அம்முக்கு ஸ்டொமக்கில் ப்ராப்ளம் ஹெவி அப்படின்றாங்க. அதான் இப்போ எனக்கு டவுட்டாக இருக்குது அம்மா அனு. ஸ்டொமக்கில் ப்ராப்ளம்னு சொல்கிறீங்க, எனக்கு அதான் ஒன்றும் புரியல. எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது அனு. உங்க கண் முழிச்சா கண் முழிச்சதும் சொல்லுங்க அனு அக்கா அப்படின்றாங்க. ஆமாம், நான் சரியானதுமே அம்முவை பேச சொல்லுங்க. மார்னிங் 6:30க்கு. Okay okay. மீனவன் அழுகுறாங்க. நிசா ஓகே சொல்கிறாங்க. ஓகே நிசா சொல்கிறேன் அப்படின்றாங்க.
அனு நெட்னிசா சத்யா உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க என்கிட்ட அப்படின்றாங்க. ஓகே ஓகேம்மா, நல்லா பார்த்துக்கோங்க. வந்துருவாங்க, I will pray God அப்படின்றாங்க. ஓகே ஓகேம்மா, ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே வேண்டிக்கிறோம், சரியா? நிசா விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. எங்களுக்கு அவங்கள பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்றாங்க நம்ம நிசா. டாக்டர் எல்லாம் அம்மு ஸ்டொமக் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக அனு அக்கா, கண்டிப்பாக அம்மு அக்கா வருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க அனு அக்கா ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம குயினு. நிசா சொல்கிறாங்க ஸ்டொமக்கில் என்ன, வயிற்றுல என்ன ப்ராப்ளம் தான் நானும் கேட்குறேன். ஸ்டொமக்கில் என்ன ப்ராப்ளம்? கண்ணாடி போயிடுச்சா? Okay okay. எந்த கண்ணாடி அப்படின்றாங்க நம்ம நிசா. வெற்றி தம்பி வாங்க தம்பி, வணக்கம். இனிய இரவு வணக்கம். வணக்கம் சொல்கிறாங்க. எப்படி தம்பி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தம்பி? சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?